வணக்கம் மக்களே. என்ன மக்களே, வீட்டுக்குள்ள ஸ்கூல் டாஸ்க் வேற லெவல்ல ரெடி ஆயிட்டு இருக்கு போலயா. எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்கூல் டாஸ்க் கொஞ்சம் ஃபன்னா இருக்கும் நான் நினைக்கிறேன் ப்ரோ. ஏன்னா வீட்டுக்குள்ள எல்லாருமே கொஞ்சம் இறங்கி ப்ளே பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே கொஞ்சம் ஃபன்னா ஒரு சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்கூல் டாஸ்க் நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஸ்கூல் டாஸ்க்ல ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் ஃபன்னா இருக்குது. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத சொல்றேன். அண்ட் அது மட்டும் இல்லாம இப்போ பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ விட்டுருக்காங்க. என்னங்க ப்ரோமோ இது? தெரியாம கேட்கற, என்ன ப்ரோமோ? இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? மக்கள் கிட்ட என்ன காட்ட விரும்புறீங்க? அக்காவோட காதல் ரொம்ப புனிதமான காதல். அக்கா அந்த காதலை ரொம்ப புனிதமா வச்சிருந்தாங்க. அந்த புனிதமான காதல்ல காமு மாமா தான் புளித்தண்ணியை ஊத்திட்டாருன்னு சொல்ல வரீங்களா? இல்ல எனக்கு புரியல. நானும் பார்த்துட்டு இருக்கேன் காலில இருந்து. ரெண்டாவது ப்ரோமோ அக்கா, மூணாவது ப்ரோமோ அக்கா. அக்காவை ப்ரோமோல விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அக்கா இல்லாம ப்ரோமோ இருக்காது, எங்களுக்கு தெரியும். ஆனா அக்கா சும்மா பேசுறதெல்லாம் ப்ரோமோ விட்டீங்கன்னா என்ன கதை? ஏன் அவங்களே சும்மா உட்காந்து காமு என் கூட இருக்க மாட்டேங்க, அரோரா கூட போயிடுறான்னு சொல்லிட்டு என்னத்தெல்லாமோ பேசிட்டு இருக்காங்க. பட் காமுவை பொறுத்த வரைக்கும் அவர் அங்கேயும் போக மாட்டேக்காரு, இங்கேயும் போக மாட்டேக்காரு, இங்கேயும் போறாரு அங்கேயும் போறாரு, ஒரு மாதிரி தப்பிட்டு இருக்காரு. இதுல நீங்க இப்ப யாரை நியாயப்படுத்த பாக்குறீங்க? இப்ப இந்த ப்ரொமோ அடிப்படையில் பார்க்க போனா பார்வதி அவர்களை ரொம்ப நியாயப்படுத்தி காமு மாமாவையும் அரோராவையும் ரொம்ப தப்பா காட்டுற மாதிரி ட்ரை பண்றாங்க. பட் வீட்டுக்குள்ள அப்படியா நடக்குது? இல்லையா? வீட்டுக்குள்ள காமு மாமால ஒரு மாதிரி கேம் ஆடிட்டு இருக்காரு. அப்ப காமு மாமாக்கான கேமை தான் நீங்க அந்த இடத்துல உடைக்க ட்ரை பண்ணோம். எதுக்கு அக்காவை நியாயப்படுத்த ட்ரை பண்றீங்க? அக்காவை நியாயப்படுத்தி இப்போ உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? ஒரு இளவு புரிய மாட்டேங்குது. ஒரு மாதிரி மண்டக இருக்காது. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லா பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோவை இன்னொரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த டாஸ்க்கை பத்தி பார்த்துருவோம் ப்ரோ. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம மண்டக்கிற்குள்ள அந்த மூணாவது ப்ரோமோ பத்தி பார்ப்போம். இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி ஃபன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த டாஸ்க்ல முக்கால்வாசி பேர் ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஓகே, ஒரு 5 பேர் மட்டும்தான் ஆக்சுவலாக ஆஃபீஸ் ரூம்ல ஒர்க் பண்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதுல 3 டீச்சர்ஸ் இருக்காங்க, ஒரு வார்டன், ஒரு வார்டனோட ஹெல்ப்பர். ஓகேவா, மொத்தம் 5 பேரை தனியை பிரிச்சுட்டு மற்ற 10 பேரையுமே வீட்டுக்குள்ள ஸ்டூடெண்ட்ஸா மாத்திருக்காங்க. சோ இந்த ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஃபன்னா ஸ்டார்ட் பண்ண மாதிரி தான் எனக்கு தோணும். ஏன்னா பிக் பாஸ் அந்த லெட்டர் அனுப்பி அந்த விஷயத்தை வாஸ்து முடிச்சோன்னா வீட்டுக்கு ஒரு மாதிரி ஃபன் ஸ்டார்ட் ஆயிட்டு ஒரு மாதிரி நம்ம வினோத், சபரி, காமு மாமா இவங்கெல்லாம் ஒரு மாதிரி ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்க நல்லா தான் இருக்கு. அண்ட் வீட்டுக்குள்ள ட்ரெஸ்ஸை கொடுத்து அனுப்புனாங்க பாருங்க. அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இவங்க பண்ணானோ பாருங்க ஒரு அட்டுழியம். எப்பா எப்பா எப்பா. இதுல வினோத் உடனே அந்த கேரக்டரா மாறிட்டாரு. எனக்கு அந்த லிவிங் ஏரியால உட்கார்ந்து அந்த லெட்டரை வாசித்து முடிச்சோன்னே வினோத் ஒரு ஆக்டிவிட்டி பண்ணார். அவர் ஒரு ஹுடி மாதிரி போட்டிருக்காரு, ஓகே, ஒரு ஜாக்கெட் மாதிரி போட்டிருக்காரு. ஜாக்கெட் பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டுட்டு இப்படி ஒரு மாதிரி வாத்து மாதிரி வச்சுட்டு ஒரு மாதிரி நடந்தார். ஓகேவா, பின்னாடி எல்லாருமே நடந்தாங்க. அதை பார்க்கும்போது சீசன் 3 லைட்டா வந்து போச்சு. லைட்டா அதுக்கு நான் சீசன் 3 கூட சேர்த்து வச்சு பேசுறேன்னு நினைச்சிடாதீங்க. நோ, சீசன் 3 கூட சேர்த்து வச்சுலாம் பேச முடியாது. லைட்டா அந்த சீசன் 3ல ஒரு ஃபன் பண்ணாங்களே, அந்த ஃபன் என் கண்ணு முன்னாடி வந்துட்டு போச்சு. எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி ஃபன்னு கண்டிப்பா இந்த சீசன்ல இருக்கும் நான் நினைக்கிறேன். வந்தா நல்லா இருக்கும். அந்த வகையில ஒரு மாதிரி ஃபன்னை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லாருமே யூனிஃபார்ம் போட ஆரம்பிச்சாச்சு. எல்லாருமே ஒரு மாதிரி இறங்கி ஃபன் பண்றாங்க ப்ரோ. ஒரு சில பேர் மட்டும்தான் ஒரு மாதிரி ஏதோ ஒதுங்கின மாதிரி இருக்கு. ஒரு சில பேர் இறங்கி ஃபன் பண்றாங்க. முக்கியமா திவ்யாவாகட்டும் சாண்ட்ராவாகட்டும் இறங்கிட்டாங்க.
ஃபன் பண்றோம்டா நாங்க, ஏய் ஃபன்னா கொண்டு போலான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இறங்கியிருக்காங்க. பார்க்கவே நல்லா இருக்கு. அதாவது வன்மம் இல்லாம இந்த மாதிரி ஒரு ஃபன் மோடுக்குள்ள போகும்போது உண்மையாவே நல்லா இருக்கு. ஏன்னா சாண்ட்ராலாம் அவங்களுக்கான முடியை கட் பண்ணிட்டாங்க ப்ரோ. இது ஒரு ஸ்கூல் டாஸ்க், இது இந்த இதுல நான் வந்து ஒரு சின்ன பிள்ளை மாதிரி தெரியணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கான முடியை இழுத்து ஃப்ரண்ட்ல கட் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஃப்ரண்ட்ல கட் பண்ணாதான் அப்படி ஒரு மாதிரி டோரா கட் மாதிரி விழும்ல, அந்த விஷயத்துக்காக அவங்களே முடி எடுத்து கட் பண்ணிட்டாங்க. அதை பார்க்கவும் உண்மையாவே நல்லா இருக்கு. ஏன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் யாரும் பண்ண மாட்டாங்க. முக்கியமாக பொண்ணுங்க பண்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா லைட்டா முடி கொனையா போனாலும் நிறைய முடியை வெட்ட வேண்டியிருக்கும். பசங்களுக்கு கூட அப்படி கிடையாது. டப்புன்னு அந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு வெட்டை போட்டு விட்டா முடிஞ்சு போயிடும். பட் பொண்ணுங்களுக்கு அப்படி கிடையாது. ஃப்ரண்ட்ல எல்லாம் லைட்டா ஏத்தி வெட்டிட்டாலும் முடிஞ்சு போச்சு. அந்த வகையில் சாண்ட்ரா அவர்கள் இந்த டாஸ்க்குக்காக அவங்களுக்கான முடியை வெட்டியிருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா பசங்க எல்லாம் சேவ் பண்ணலாமா, ட்ரிம் பண்ணலாமா, என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு சுத்திட்டே இருந்தாங்க. யோசிச்சுட்டு சுத்தும் போது பிக் பாஸ் மேல இருந்து ஒரு கொளுத்து கொளுத்திட்டாரு. என்ன பண்ணிட்டாரு தெரியுமா? அப்புறம் Kamurudin ரொம்ப யோசிக்காதீங்க, டாஸ்க்கு தானே பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஒரு ஊக்கத்தை கொடுத்தாப்புல. ஊக்கத்தை கொடுத்தோன்னே நம்ம காமு மாமா ஓகே பாஸ் உங்களுக்காண்டி பண்ற பாஸ்ன்னு சொல்லிட்டு அவரு ட்ரிம் பண்ண போயிட்டாரு. அந்த பக்கம் நம்ம கானா வினோத் பாஸ் ட்ரிம்மு பண்ணணும்னா பண்ணலாம், இல்லைன்னா இருக்கலாமா பாஸ், எப்படி பாஸ் சொல்லுங்க பாஸ் அப்படின்னு உடனே மேல இருந்து பிக் பாஸ் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். அந்த ஒரு வார்த்தையில நம்ம வினோத் வந்து டபார்னு குதிச்சிட்டாப்புல. என்ன சொன்னார் தெரியுமா? இந்த டாஸ்க்கை நல்லபடியா பண்ணணுமா எப்படி? அதை சொன்ன உடனே நம்ம வினோத்தை பார்க்கணுமா, அப்பா பாஸ் உங்களுக்காண்டி நான் மொட்டை கூட போடுவேன் பாஸ், இப்போ பாருங்க பாஸ் மொத்தமா வலிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு பூரா பயிலும் தாடியை வலிச்சிட்டானோ. பார்க்கவே நல்லா இருக்கு ப்ரோ, உண்மையா சொல்றேன். ஏன்னா ஒரு ஸ்கூல் டாஸ்க்கு இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை பண்ணாதான் உண்மையா பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகேவா? அந்த வகையில காமு மாமா எடுத்துட்டாப்ல, வினோத் எல்லாம் தேய்ச்சி எடுத்துட்டாப்ல, அந்த பக்கம் விக்ரம தேய்ச்சி எடுத்தாச்சு, சபரிக்கு தேய்ச்சி எடுத்தாச்சு. ஸோ இவங்கெல்லாம் கூட பரவாயில்ல, இவங்கெல்லாம் கூட நான் ஓகேன்னு விட்டுருவேன். இவங்கெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ், பிக் பாஸ் மேல இருந்து சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்துக்காண்டி இந்த மாதிரி பண்றாங்க. பட் இந்த பக்கம் நம்ம பிரஜன் அவர்களை பார்த்தீங்கன்னா ஓகே நமக்கு பிரின்சிபால்னு சொல்லி ஒரு பொசிஷன் கொடுத்துருக்காங்க, அந்த பொசிஷனுக்கு கொஞ்சமாச்சும் நியாயமா இருக்கணும்னு சொல்லிட்டு தாடியை ஃபுல்லா எடுத்துட்டாரு ப்ரோ. ஏன்னா அவ்வளவு சீக்கிரத்துல எந்த ஒரு ஸ்கூல் ஆகட்டும் காலேஜஸ் ஆகட்டும் பிரின்சிபால் வந்து தாடியோட இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க கரெக்டா இருந்தா தான் ஸ்டூடெண்ட்ஸ் கரெக்டா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப நீட்டா இருப்பாங்க. அந்த வகையில இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நான் பிரின்சிபால் தானே இப்ப பாருன்னு சொல்லிட்டு போய் கிருட்டு புருட்டுன்னு அவ்வளோத்தையும் வலிச்சு எடுத்துட்டாரு ப்ரோ. ஸோ வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே இந்த டாஸ்க்குக்காக கொஞ்சம் இறங்கி பண்றாங்க. பார்க்க உண்மையாவே நல்லா இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க்கை நல்லபடியாக கொண்டு போவாங்கன்னு சொல்லி தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுல நம்ம பார்வோர்களுக்கு வார்டன் பதவியை கொடுத்துருக்காங்க. பார்வோட ஹெல்ப்பரா நம்ம எஃப்ஜே போட்டிருக்காங்க. எஃப்ஜே வந்து வாட்ச்மேன் மாதிரி, அவரும் ஆக்சுவலாக ஒரு வார்டன் தான், ஆக்சுவல் வார்டன் அவர் தான். பட் பார்வை வார்டனா தூக்கி போட்டிருக்காங்க. ஏன்னா பெண்களும் வீட்டுக்குள்ள இருக்காங்கல்ல, ஸோ அதனால பார்வை வார்டனா போட்டு பாருக்கு ஒரு சாரியை கொடுத்துட்டு எஃப்ஜே வார்டனா போட்டு அவருக்கு ஒரு யூனிஃபார்மை கொடுத்து வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் ஃபன் பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் இவங்க ரெண்டு பேர் மேல எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட்டுமே இருக்கு. என்னன்னா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி எப்போ சண்டை போட்டு தொலைஞ்சிருவாங்களோன்னு சொல்லி தோணுது. ஏன்னா இவங்க அப்படித்தான் டப்புன்னு சண்டையை போட்டு உருண்டுருவாங்க. ஓகேவா? ஸோ அந்த வகையில் இவங்க சண்டை கிண்டையை போட்டாங்கன்னா சத்தியமா வீடு நாரிடும். கண்டிப்பா இந்த டாஸ்க் வந்து நாரிடும். பிக் பாஸே சொல்லிட்டாரு, இந்த டாஸ்க்கை கொடுத்துட்டு எல்லாருமே யூனிஃபார்ம் மாத்திட்டு இருக்கும்போது பிக் பாஸ் வந்து இறங்கி வந்து ஒன்று சொல்லிட்டாரு, உங்களுக்கான கேரக்டரை கரெக்டாக பண்ணுங்க, உங்க கேரக்டரை புரிஞ்சு பண்ணுங்க, நல்லபடியாக பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் இறங்கி பேசிக்கிட்டே இருக்காப்புல. ஏன்னா வீட்டுக்குள்ள எல்லாரும் ஓரளவு அந்த டாஸ்க்ல இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க, பார்க்க நல்லா இருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமான பூஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல வினோத் அவருக்கான அந்த பாடி லாங்குவேஜே மாத்திருக்காரு, விக்ரம் மாத்துறாப்புல, சாண்ட்ரா மாத்துறாங்க, திவ்யா மாத்துறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா, திவ்யா, வினோத், காமு மாமா, அரோரா இவங்கெல்லாம் நல்லா பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. ஒரு சில பேர் கண்டிப்பாக ஓவர் டூ பண்ணுவாங்க. ஒரு சில பேர் நான் தான் நான் தான் ஏ நான் தான்ப்பா குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் சொல்லி காமிக்கிறதுக்கு ஏதாச்சும் ஃபோர்ஸ் பண்ணி பண்ணுவாங்கன்னு சொல்லி எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டு. மொத்தத்தில் எல்லாரும் நல்லா கிளம்பியிருக்காங்க, எல்லாரும் நல்லா ரெடி ஆகுறாங்க. ஸோ டாஸ்க் நல்லபடியாக போகும் நான் நம்புறேன். அண்ட் உங்களுக்கே தெரியும் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஃபன் டாஸ்க் தான், இதை சீரியஸாக எடுத்துகிட்டு போனால் அவசியமே கிடையாது. அண்ட் இந்த டாஸ்க் 24/7 போய்கிட்டே இருக்கும். அப்படியே இந்த டாஸ்க்கு 24/7 போயிட்டே இருக்குன்னு சொல்றாங்க. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு நைட்டுமே ஃபன் இருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி கொண்டு போறாங்க, எந்த மாதிரி எடுத்துட்டு வராங்கன்னு சொல்லிட்டு. நீங்க சொல்லுங்க இந்த டாஸ்க் எப்படி போகும், டாஸ்க்கை பார்த்தோன்னே உங்களுக்கு உங்களோட நம்பிக்கை எந்த லெவல்ல இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்தது இந்த மூணாவது ப்ரோமோ சொல்லணும். இப்போ எதுக்கு இந்த ப்ரோமோ, எதுக்கு இந்த ப்ரோமோ? இந்த ப்ரோமோல என்ன காமிக்கிறீங்க? பாரு வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரியும், பாரு இந்த வீட்டில் தப்பே பண்ணாத மாதிரியும், பாரு வந்து காமு மேல உண்மையான ஒரு பாசம் வச்சிருக்க மாதிரியும், பட் காமு மாமா அரோரா கூட சேர்ற மாதிரியும், அரோரா காமு மாமா இழுத்துட்டு போற மாதிரியும், அதை பார்த்து நீங்க ஃபீல் பண்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஷோ பண்றீங்க. எதுக்கு இப்போ எதுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரோமோ விட்டு நீங்க என்ன ட்ரை பண்றீங்க? மக்கள் மத்தியில் என்ன காட்ட ட்ரை பண்றீங்க? எல்லாருக்குமே தெரியும், லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே தெரியும் என்னென்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது எதுக்கு தொடர்ந்து இந்த ப்ரோமோ? வீட்டுக்குள்ள வேற ஏதாவது சீன் நடந்ததை கூட நீங்க கட் பண்ணி ப்ரோமோ விட்டுருக்கலாமே. இப்போ ப்ரோமோ பார்வதி வந்தாதான் கரெக்டா இருக்குமா? இல்லை தெரியாம கேட்கிறேன், ப்ரோமோ பார்வதி வந்தாதான் எல்லாம் கரெக்டா இருக்குமா? என்னத்த சொல்லுன்னு தெரியல. இவர் என்ன ப்ரோ முட்டையை ஊத்திட்டு இருக்காரு மண்டையில? ஓ வேக்சி ப்ரோ, இங்க பாருங்க ப்ரோ, நம்ம காமு மாமா நேச்சுரல் வேக்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காரு. வேற ஏதாவது ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணா முடி காலியாருன்னு சொல்லிட்டு நேச்சுரல் வேக்ஸ் முட்டையை தூக்கி மண்டையில ராவிட்டு இருக்காப்ல. பட் முட்டை ஸ்மெல் வராதா என்ன? ஓ ஓகே, எல்லோ போர்ஷன் இது பண்ணாதான் ஸ்மெல் வரும், ஒயிட் வந்து பெருசா ஸ்மெல் வராது. அந்த வகையில் எல்லாருமே இந்த டாஸ்க்குக்காக இறங்குறாங்க ப்ரோ. எல்லாருமே இந்த டாஸ்க்குக்காக பயங்கரமான சாட்டிஸ்ஃபேக்ஷன்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்க சொல்லுங்க இந்த டாஸ்க் எப்படி இருக்கும், எப்படி கொண்டு போறாங்க, அண்ட் வீட்டுக்குள்ள நீங்க பார்த்த வரத்துக்கு யார் இந்த டாஸ்க்கு இறங்கி ஃபன் பண்ற மாதிரி உங்களுக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.